ஒட்டஞ்சத்திரம் வந்திருக்கிறோம். ஒரு இன்டர்வியூக்கு வந்தோம். ரயில்வே ஸ்டேஷன் நம்ம இருக்கிறோம். இங்கே பாருங்க, புதுசு சூப்பராக இருக்குது ஏரியா, அழகா வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் tv கலையரசன் தம்பி தான் நம்ம இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு.
இவர்தான் என்னுடைய உயிர் நாடி எல்லாமே மட்டும் இல்ல, என்னைய மாதிரி பல கலைஞர்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்காரு.
இங்கே வந்தேன்.
சரிங்களா? உண்மையாலுமே திறமை, அதாவது கல்லா இருந்த என்னைய வந்து பாத்தீங்கன்னா சிற்பி சிற்பி சிற்பமா உருவாக்குனது என் தலைவர் தான், என்னுடைய குருநாதர் தான்.
இதுல உட்காருங்க, இங்கே.
அவர் இல்லாம நான் வந்து இப்ப கிடையாது. நெக்ஸ்ட் நிறைய ஷோஸ் தான் பண்ண போறேன். இப்ப கலக்க போதியார் பண்றோம், அடுத்த அது இது இருக்கு, அதுக்கப்புறம் சாம்பியன்ஷிப், நிறைய விஷயங்கள் நீங்க பார்க்க போறீங்க, பாருங்க.
அது இல்லாம இன்னொன்னு நான் கேள்விப்பட்டேன். நீங்க இப்ப கலக்க போவது யாரு பண்ணிருக்கீங்க, இன்னும் நிறைய ஷோஸ்ல வந்து ஒரு சில வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அது என்ன வேலைன்னு நம்ம ஒட்டன்சத்திரம் மக்கள்கிட்ட சொல்லிடுங்க.
அதே மாதிரி எடுத்துக்கலாம்.
ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலி வந்துட்டு நீங்க இதுக்கு முன்னாடி அது இது பார்த்துருப்பீங்க. அதோடைய அசிஸ்டன்ட் டைரக்டரும் நான் தான். அதாவது தாம்சன் சாருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் நான். நெக்ஸ்ட் இப்போ வந்து கலக்க போது யாரில் கண்டஸ்டண்டா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக மறக்காம 3 மணிக்கு ஃபேமிலியோட உட்காந்து பாருங்க. கண்டிப்பா உங்க எல்லாரையும் சிரிக்க வைப்போம். சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்துவோம்.
அவ்வளவுதான்.
அதான் என்னுடைய வேலை.
அது கண்டிப்பா நிறைய பேர் வந்து என்ன கை கொடுக்க
கலையரசன் இவர் தான்
ஐயோ கொடுத்தா கொடுக்க போறேன் நான்.
நிறைய பேரை வந்து சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
தம்பி. தம்பி பேர் பிரபு.
அந்த வேலையை வந்து ரொம்ப ஈஸியா பண்றீங்க.
தம்பி பேர் பிரபு. இவர் தான் நமக்கு இன்டர்வியூக்கு கேள்வியெல்லாம் கேட்டார்.
இன்னும் மென்மேலும் வந்து இந்த வேலையை வந்து செய்யணும் அப்படின்னு ஒட்டன்சத்திரம் மக்கள் சார்பா நான் வந்து வாழ்த்துக்கிறேன்.
கேள்வியில் கேமரா எடுத்து அப்படி கூட வந்து நின்று பேசினேன். அப்படி பிரபு தம்பி, ஒட்டஞ்சத்திரம்,
நம்ம ஒட்டன்சத்திரம் மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓகேங்களா?
என்னுடைய ஒட்டன்சத்திர மக்கள் வந்து என்னுடைய
திண்டுக்கல் பெரிய கோட்டை.
திண்டுக்கல்,
எல்லாம் நான் வளர்ந்ததுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க ஒட்டன்சத்திர மக்கள் தான்
அண்ணன் நான், தம்பி அண்ணன் வந்து கலை,
கலை.
காரணம். ரெண்டாவது வந்துட்டு எப்படி நான் அங்கே தான் படித்தேன், கேஆர் ஸ்கூல்ல தான் படித்தேன்,
அவர் விஜய் tv. ஓகேங்களா? நம்ம அண்ணனோட இன்னைக்கு
நானும் கேஆர் தான் படிச்சேன்.
கேஆர் ஸ்கூல்ல தான் படித்தேன்.
ஒரு சின்ன ஒரு
ஒரு நாள்
இதே ஒட்டன்சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் சுற்றிக்கிட்டு
இன்டர்வியூ,
ஒரு சின்ன ஒரு சந்திப்பு நல்லபடியாக
இருந்தேன் நான். இதே ஒட்டன்சத்திரம்
அதில் ரெண்டு குதி
முடிஞ்சிச்சு.
மார்க்கெட்டில் வேலை பார்த்தவன் தான் நான்.
மகிழ்ச்சி
சென்ட்ரிங் வேலை, பெயிண்டிங் வேலை, எல்லா
டான்ஸு.
மகிழ்ச்சி, நல்லபடியாக முடிஞ்சதுக்கான ஒரு சந்தோஷம்.
வேலையும் பார்த்துட்டு இருந்தவன் தான் நான்.
ஓகே.
சரிங்களா? ஒட்டன்சத்திரத்தில் நான் செய்யாத வேலை கிடையாது. எல்லாருடைய சப்போர்ட் இருக்குங்காட்டி தான் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கேன் நான். என்னைய கூப்பிட்டு இந்த அளவுக்கு வந்து இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே தலைவர், அவ்வளோ பெரிய அப்பா டாக்கர்லாம் கிடையாது.
நே ஒட்டன்சத்திரத்தினுடைய பெருமை அப்படின்னே உங்களை சொல்லலாம். ஏன்னா ஒட்டன்சத்திரத்துல இருந்து விஜய் tv போய் நல்லா பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணி அவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள்லாம் அங்க இருப்பாங்க. அவங்க முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணி இந்த அளவுக்கு வந்து இருக்கீங்கன்னா அது எங்களுக்கு பெருமை, நம்ம ஊருக்கு பெருமை இல்ல, நம்ம ஊருக்கு பெருமை சேர்த்திருக்கீங்க.
சந்தோஷம் தான்.
அங்கேயுமே வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ல சொல்லியிருப்பீங்க, கலையரசன் ஃப்ரம் ஒட்டன்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு அண்ணன். ஸோ அந்த அளவுக்கு நீங்க வந்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
ஊரை காப்பாற்றணும், ஊர் பேரை காப்பாற்றணும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் ஊர் பேரை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல, சூப்பர்ண்ணே, தொடர்ந்து இது பண்ணுங்க. நம்ம ஒட்டன்சத்திரம் மக்களும் நிறைய பேர் பசங்க டேலண்டா சூப்பராக இருக்கானுங்க.
கண்டிப்பா
அவங்க வந்து டிஎம் கூட பண்ணுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி திறமை இருக்கு அப்படின்னு நான் அண்ணன்ட்ட சொல்றேன். அவரால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவீங்களா?
அதுக்கு தானே வளர்ந்து வந்திருக்கோம். என்னுடைய குருநாதர் சொன்னது எப்படின்னா, உன்னுடைய திறமையை மட்டும் காட்டுறது மட்டும் இல்லாம அடுத்தவங்களுக்கும் திறமை இருக்குன்னா அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான இடத்தையும் கொடுக்கணும், அவங்களுக்கான அங்கீகாரத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி என்னுடைய குருநாதர் என்னை வளர்த்திருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திறமை இருக்கு அப்படின்னா நீங்க தெரியுங்க, எங்க வேணா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்க மேடையை வந்து எந்த ஒரு சங்கடமும் படக்கூடாது. அந்த இடத்துல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண தோணுச்சுன்னா பண்ணி காட்டுங்க.
அவர் கலையரசர் பேசிட்டு இருக்கிற இல்லைங்க.
சரிங்களா?
அவர் தான் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்து இங்கே ஒட்டஞ்சத்திரம் வந்து இன்டர்வியூ எடுத்துக்கிறாங்க. பின்னாடி நல்லா வளர்த்து விடுற உண்டான விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு மோட்டிவும் கொடுத்துக்கிறாங்க, வீடியோவும் எடுத்துக்கிறாங்க.
நல்லா சாப்பிடுங்க, பத்திரமா பாத்துங்க. வீட்டுல இருக்க எல்லாத்தையும் கேட்டா சொல்லுங்க.
அவர் வாழ்க.
வேற எதுவும் சொல்லணுமா?
இதுக்கு மேல ஒன்றும் வேணாம். கண்டிப்பா நம்ம இன்னும் தொடர்ந்து நிறைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுவோம்.
பண்ணுவோம்.
நீங்க வந்து சென்னையில் இருக்கீங்க, எல்லா ஷோஸும் முடிச்சுட்டு ஒட்டன்சத்திரம் வர்றப்ப சொல்லுங்க, நம்ம இன்னும் நிறைய பண்ணுவோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா. நான் எப்போ ஒட்டன்சத்திரம் வந்தாலும் உங்களுக்கு நான் கால் பண்ணுவேன்.
கண்டிப்பா.
ஏன்னா என்ன மிஞ்சி போனால் என் வீட்டிலேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா,
கார்த்திக், இதுக்கு பாஸ்வேர்டு
1401.
என் வீட்டிலேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு என்ன ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்குமா?
1401. அவ்வளோதானே.
அவ்வளோதான் இருக்கு. வந்து நான் சைக்கிள் எடுத்து வந்துடுறேன், நீங்களும் சைக்கிள் எடுத்து வந்துருங்க. நம்ம சைடில் உட்காந்து என்ன வேணா பண்ணுவோம், பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம்.
சைக்கிளா என்ன வேணா பண்ணுவோமா? ஆ சரி சரி,
ஐயோ ஆத்தாடி.
ஓகேண்ணே, கண்டிப்பா பார்ப்போம், மீட் பண்ணுவோம்.
நன்றி. ஓகே,
கடைசியாக ஒட்டன்சத்திரம் விளாக்ஸை ஃபாலோ பண்ணிருங்கன்னு சொல்லிடலாமா?
ஒட்டன்சத்திரம் விளாக்ஸ் சேனல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்க. யூடியூப் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
ஆமாம் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு,
இன்ஸ்டா இருக்குன்னா ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஃபேஸ்புக் இருக்குனாலும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. வேறு எதுவும் இருக்குன்னு சொன்னாலும் எதாவது பண்ணிக்கிங்க. வீடியோ பார்த்து வேறு ஏதாவது பண்ணிக்கிங்க. அது என்னது என்ன சொல்லுவோம், லைக் பண்ணிக்கிங்க.
லைக் பண்ணுங்க. அவ்வளோதான். சரிண்ணே, நன்றி,
லைக் பண்ணிக்கிங்க. நன்றி. Thank you.
thank you.
இதில் சொல்லிடுங்க, விஜய் tv கலையரசன் சொல்லிடு.
யாருக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்?
நான் தான் சொல்லிடுறேன்.
வணக்கம் மக்களே, நான் தான் விஜய் tv கலக்க போவது யார் கலையரசன் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ரோமியோ மாதிரி ஒன்று போட்டுக்கலாமா? ஓகேவா?
அண்ணன் வந்து ஐ பிரகாஷ், அண்ணனுடைய மிகப்பெரிய ஃபேன் நான். அண்ணனுடைய வீடியோஸையும் மோட்டிவேஷன்ஸையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் ஆடி போய் அசந்து போனேன் நான். அண்ணன் நிறைய வேலை இருக்கோ இல்லையோ, அண்ணன் இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வெறித்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்பேற்பட்ட ஆள் தான் எங்கள் அண்ணன். சாதாரண ஆள் கிடையாது. அண்ணனோட சேனல்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
சும்மா அப்படியே கையை வச்சுட்டு வணக்கம் வணக்கம் மக்களே.
ஏதாவது மோட்டிவேஷன் அப்படி வேணும் அப்படின்னா அண்ணனுக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள், உடனே உங்களுக்கு பண்ணி கொடுப்பாப்ல.
பார்த்தா ஃபேமஸ் வந்து market.
ஓகேவா? Thank you.
அது இல்லாமல் இன்னொன்று இருக்குது.
நன்றி.